அன்பர்களே, உங்களது பேர் ஆதரவோடு இன்று ஆலய அற்புதங்கள் நிகழ்ச்சி 800வது நாளை எட்டியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் எல்லா ஆலயங்களிலும் சம்பக சஷ்டி பெருவிழா துவங்குகிறது. முதல் நாளான இன்று நாம் திருவிசைநல்லூர் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் அருகில் உள்ள திருவிசைநல்லூர் திருந்துதேவன்குடி சாலையில் அமைந்துள்ளது. வேம்பு சித்தர் ஆசிரமம் என்னும் சொர்ணாகர்ஷண பைரவர் சித்தர் பீடத்தில் தனி கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார் சொர்ணாகர்ஷண பைரவர். இந்த பைரவர் நினைத்ததை நினைத்தபடியும் கேட்டதை கேட்டபடியும் தரும் கற்பக மரத்தின் அடியில் கங்கா ஜடா முடியில் சந்திரப்பிறை சூடி 4 திருக்கரங்களுடன் அஜாமிளா தேவி என்னும் சொர்ண பைரவியை தமது மேல்கரத்தால் அணைத்தவாறு அமர்ந்த நிலையில் உள்ளார். இருவரும் பத்ரபீடத்தின் மீது உடனமர்ந்து அருள் பொழியும் சர்வானந்த கோலாகலராக திகழ்கின்றார்கள். சர்வாபரணங்கள் பூண்டு சர்வ அலங்காரங்களோடு குபேர சம்பத்தையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சொர்ணத்தையும் தன தானியங்களையும் தன்னகத்தே குவித்து வைத்திருப்பவர் இவர். பெரும் வரப்பிரசாதி. இவரை வணங்குவோருக்கு தாமும் செல்வந்தராக இருப்பதோடு மற்றவர்களையும் செல்வந்தராக மாற்றும் இயல்பு கொண்டு திகழ்வர். சொர்ண கால பைரவர் வலது திருப்பாதத்தை மடித்து இடது திருப்பாதத்தை தாமரை மலரில் பதித்தவாறு சொர்ண பைரவி தம் இரு திருப்பாதங்களையும் தொங்கவிட்டபடி தாமரை மலரில் பாதத்தை பதித்தவாறு அமர்ந்திருப்பது இங்கு தனிச்சிறப்பாகும். சொர்ணகால பைரவர் தம் மடியில் பூரண அமிர்த கும்பத்தை வைத்திருப்பது வேண்டும் வரத்தை அருள்வதுடன் நோய் நொடி இல்லாத நிலையையும் சர்வ சித்தியையும் தருவேன் என்பதை குறிப்பதாகும். சொர்ண பைரவி தம் மடியில் ஒரு திருக்கரத்தால் சொர்ண கும்பத்தை பிடித்தபடியும் மறு திருக்கரத்தால் தன்னை தேடி வரும் அன்பர்கள் வறுமை நிலை நீங்கி பொன்னை அள்ளி அள்ளி வழங்கி சொர்ண சித்தியையும் குடும்ப ஒற்றுமையையும் அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவேன் என்பதை குறிக்கிறது.
பைரவர் தமது திருக்கரத்தில் வைத்திருக்கும் டமருகத்தால் ஒலி எழுப்பி அதன் ஒலியால் தம்மை திரும்பி பார்க்கும் அடியார்களை நாகபாசத்தால் பிடித்து அவர்களின் சாபங்களையும் பாபங்களையும் தோஷங்களையும் தன் திரிசூலத்தால் நீக்கி அனைத்து நலன்களையும் அருளுகிறார். குபேர திசையாகிய வடக்கே அமர்ந்து இறை சக்தி நிறைந்த ஈசானியத்தை நோக்கியவாறு அமர்ந்திருப்பது குரு குபேரரின் அருளை பரிபூர்ணமாக வழங்குவதுடன் இறை சக்தியை யாவரும் எளிதாக பெறுமாறு செய்கிறார் இந்த பைரவர். இவரை வழிபட்டு வந்தால் துன்பங்கள் அண்டாது, தொட்டது துலங்கிடும். பௌர்ணமி தோறும் முறைப்படி இப்பெருமானை மந்திரம் ஜபித்து வழிபட நிலைத்த செல்வங்கள் உண்டாகும். திங்கட்கிழமை, பிரதோஷம், பௌர்ணமி, வளர்பிறை அஷ்டமி, திருவாதிரை நாள் ஆகிய நாட்கள் இங்கு சிறப்பு வழிபாட்டு நாட்களாகும். மேலும் தேய்பிறை அஷ்டமி, மாத பிறப்பு, பிறந்த நட்சத்திர நாட்கள், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் இங்கு வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். வளர்பிறை, தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி நாட்களில் இங்கு மூலிகைகள் கொண்டு ஹோமம் செய்யப்படுகிறது. சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் திருவிசநல்லூர் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு உயர்வோமாக. ஓம் பைரவாய நமஹா.